தூத்துக்குடி பண்டாரம்பட்டி என்ற ஊரில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் வசித்து வருகிறது. அந்த ஊரில் பெரும்பான்மையாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக அந்த ஊரில் நடைபெற்ற ஒரு கோயில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது இந்த குடும்பத்தை சார்ந்த ரெண்டு நபர்கள் அந்த வழியாக வந்தபோது மது போதையிலும் கஞ்சா போதையிலும் இருந்த ஒரு கும்பல் அவர்களை பிடித்து ஜாதியை சொல்லி திட்டி அடித்து தாக்கி வெட்டியுள்ளனர். அப்போது இவர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளனர். அந்த புகார் மனுவுக்கு சிப்காட் காவல் நிலையத்தில் உடனே வழக்கு பதிவு செய்யவில்லை. இதை இதனை பயன்படுத்தி அந்த ஊர் நாட்டாமை என்கின்ற வெற்றி என்கின்ற நபர் இவர்களை அணுகி, நீங்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்காவிடில் உங்கள் மீது பிசிஆர் வழக்கு போடப்படும் என்று மிரட்டியவுடன் இவர்கள் சமாதானமாக சென்றுள்ளனர். அதன் பிறகு ரெண்டு வருடங்கள் அவங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு இரவு ஒரு ஆறு ஏழு மணி அளவில் பைசன் என்ற திரைப்படத்தை பார்த்துவிட்டு அதே சமூக விரோத கஞ்சா கும்பல் இவர்கள் வீட்டு முன்பாக நின்று கொண்டு ஜாதி துவேஷமாக பேசி சாணா பாயிண்ட் ஒரு குடும்பம் தான் இருக்கிறாங்க விரட்டணும்னு சொல்லி பேசியுள்ளனர். அப்போது இவர்கள் வீட்டில் ஒரு சிறு குழந்தைக்கு பிறந்தநாள் விழா நடந்திருக்கிறது. இவர்கள் வீட்டில் கதவை பூட்டிக் கொண்டு வீட்டில் இருந்திருக்கின்றனர். பின்னர் இரவு பத்து மணிக்கு இவர்கள் தூத்துக்குடிக்கு வருவதற்காக பிரதீப் மற்றும் அவரது சகோதரர் சகோதரரும் அவர் நண்பர் அசோக்குமாரும் தூத்துக்குடிக்கு கிளம்பி வரும்போது அதே ஊர் எல்லையில் திரும்ப மறித்து சாணப்பயில நீங்க இன்னும் போகாம ஏன்டா இங்க இருக்கீங்கன்னு சொல்லி அருவாள் பிடங்காலும் கத்தியாலும் கூர்மையான ஆயுதங்களாலும் தாக்கியுள்ளனர். இதில் பிரதீப் தற்காத்துக் கொள்ள தலையில் கை வைத்தபோது கைவிரலில் முதுகில் பல இடங்களில் வெட்டுக்காயம் வந்துள்ளது. உடனே அவர்கள் உறவினர்கள் டிஎஸ்பிக்கு போன் செய்யவும் டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு வந்து விசிட் செய்து இவர்களை தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதி செய்துள்ளனர். அரசு மருத்துவமனையில் இருக்கும்போது திரும்பவும் மறுநாள் வெற்றி என்கின்ற ஊர் நாட்டாமை இவர்கள் வீட்டில் அவர் தாயாரை அணுகி, நாங்கள் எங்க பசங்க கஞ்சா போதை கொஞ்சம் அதிகமானதுனால உங்களை தவறா வந்து வெட்டிட்டாங்க, நாங்க ஏம் பண்ணி இருந்தது வேற ஒரு தேவர் குரூப்பை நாங்க வந்து ஏம் பண்ணி இருந்தோம், அவங்க கிடைக்காதனால இவங்க போதை முத்தியில உங்களை வெட்டிட்டாங்க, நீ வந்து இதை பெருசுப்படுத்தினா திரும்பவும் உன் மேல பிசிஆர் வழக்கு நாங்கள் போடுவோம். அப்ப மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி மிரட்டியுள்ளார். அதற்கு பிறகும் மீண்டும் ஒன்னாம் தேதி பேச்சுமுத்து என்கின்ற நபர் இவர்களுக்கு போன் செய்து வழக்கை நீங்க வாபஸ் வாங்கவில்லை, நீ திரும்ப நீ வந்து சமுதாய ரீதியாக சென்றால் நாங்கள் உன் மீது பிசிஆர் வழக்கு கண்டிப்பாக பதிவு செய்வோம் என மீண்டும் மிரட்டியுள்ளார்.
ஆனால் இவ்வளவு ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் இந்த பைசன் திரைப்படம் வந்த பிறகு ஒரு ஜாதி கலவரத்துக்கு இது தூண்டுதலாக இருக்கு. அப்படிங்கிற காவல்துறை இதை உணர்ந்து உடனடியாக அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாரை இதுவரை கைது செய்யவில்லை. இதனை சாதகமாக பயன்படுத்திய அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள் திரும்ப திரும்ப இந்த ஒரு குடும்பத்தை மிரட்டுகின்றனர். தமிழக அரசு சமத்துவமாக நடக்கிறேன் என்று கூறிய இருந்த நிலையிலும் ஒரு சமத்துவம் இல்லாமல் ஒரு ஊரில் பெரும்பான்மை சமூகம் இருக்கும்போது அந்த ஊரிலே ஒரு ஒரு குடும்பம் மட்டும் வாழ தகுதி இல்லாததா, அவங்களுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறையின் புகார் கொடுத்தால் நீங்கள் ஒரு குடும்பம் ஏன் அந்த ஊர்ல இருக்கீங்க, நீங்க ஊரை காலி பண்ணிட்டு போங்க என அவர்களுக்கு பதில் அளிக்கிறார்கள். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே நிலையை தொடர்ந்தால் நாளை தூத்துக்குடியில ஒரு இந்த கஞ்சா கும்பலால ஒரு ஜாதி கலவரம் உருவாகும். உண்மையிலே எல்லா ஜாதியினரும் தூத்துக்குடியில சகோதரர்கள் சகோதரிகள் வாழ்ந்து வருகின்றனர். சில கஞ்சா கும்பல்கள் காவல்துறையை சரிகட்டி இவ்வாறாக துஷ்பிரயோகம் செய்து வருகின்றனர். இதனை உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிடில் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இல்லை, நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வந்து அதை கேஸு பண்ணலையா? நீங்கள் எதுவும் அதை
முதல்ல இருபத்தாறாம் தேதி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு அவங்க டிஎஸ்பி விசிட் பண்ணி அந்த இடத்த பார்வையிடுறாரு. அந்த அக்குரன்ஸ் நடந்தது உண்மை தெரிய வந்து இன்ஜுரி ஆகி ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அப்ப அவங்க குற்ற வழக்கு வந்து பதிவு செஞ்சு நெட்லையும் ஏத்தல, ஒரு கிரைம் நம்பர் மட்டும் கொடுத்தா அது இப்போ சொல்லலை. மூணு நாள் கழிச்சு நாங்க ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு கிரைம் நம்பரை மட்டும் சொல்றாங்க, நெட்ல அப்லோடு பண்ணி பார்த்தா வரல. அப்புறம் திரும்ப காவல்துறையில போய் சிப்காட் காவல்துறையில ப்ரெஷர் பண்ண பிறகு ஒரு எஃப்ஐஆர் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆரும் அந்த வழக்கை நீட்டு செய்யும் வகையில் ட்ரிபிள் not seven தற்போது one nought nine B N S act அதில் பதிவு செய்யாம வழுக்கலாக எளிதாக எளிதாக குற்றவாளிகள் தப்பிவிடுவதற்கு வாய்ப்பாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இந்த வழக்கை வேறு ஐஓட்ட மாற்றி வேறு காவல் நிலையத்திற்கு நல்ல நேர்மையான அதிகாரியை வச்சு விசாரணை பண்ணி இதை ஒரு ஒரு நல்ல ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் தான் தூத்துக்குடியில வருங்காலத்துல ஜாதி கலவரம் அந்த கஞ்சா கும்பலான நடைபெறாமல் இருக்கும். தூத்துக்குடியில கஞ்சா நடமாட்டம் அதிகமா இருக்குது. அந்த கஞ்சா நடமாட்டத்தினாலதான் ஜாதி கலவரமே வருது. அதனால இதை வந்து காவல்துறை சீரியஸாக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறோம். அது போக பாதிக்கப்பட்டவோட தாயாரை வந்து வெற்றிங்கிற ஊர் நாட்டாமைன்னு சொல்றவரும் பேச்சுமுத்து மிரட்டி என்பவரும் மிரட்டியதுக்கு நாங்கள் தனியாக ஒரு புகார் மனு கொடுத்திருக்கிறோம். அது மேலும் அது மேலும் குற்ற வழக்கு பதிவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அவ்வாறாக காவல்துறை தன் கடமையை செய்ய தவறினால் நாங்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி சட்ட நடவடிக்கை எடுப்போம். இதை ஒரு தமிழ்நாட்டோட பெரிய போராட்டமும் முன்னெடுக்கும் தயாராக இருக்கிறோம்.
அந்த ஊரை காலி பண்ணிட்டு போகணும்னு சொன்னது யார்? ஸ்டேஷனில் சொன்னாங்களா?
டிஎஸ்பி
பூரா காலி பண்ணிட்டு போகணும்னு அந்த காவல்துறை போலீஸ் அதிகாரி, திருக்காடு காவல்துறை அதிகாரி,
எஸ்ஐ
அவரு அவங்க தாயாரிடம் அதை கேட்டால் அவங்களுக்கு வந்து எந்த போலீஸ்காரங்கன்னு தெரியல. வந்த ஃபோன் பண்ணோன்னா வந்த போலீஸ்காரங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாலே அந்த எஸ்ஐ சொல்லியிருக்காரு, அந்த ஐஓ சொல்லியிருக்காரு. அது பேரை கேட்டோம், அந்த புகார் மனு ரிசீட் இருக்கான்னு கேட்டோம், கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் உண்மை. ஆனால் அவங்களுக்கு அந்த பேர் வந்து அந்த வயதான அம்மாங்கெல்லாம் தெரியல அவங்களுக்கு. தற்போது இந்த விசாரணை ஐஓ தான் சொல்லியிருக்காங்க பூரா காலி பண்ணிட்டு போகணும்.
சார், இருபத்தாறாம் தேதி சம்பவத்தில் காயப்பட்டது யார் சார்?
காயப்பட்ட பிரதீப் பிரதீப் அசோக்குமார்,
பிரதீப். ம்.
அவரோட சகோதரர் பேர் பிரேமன். இவர் அந்த ரெண்டு வருஷம் முன்னால உள்ள வெட்டிக்காங்க. இதுக்கு எஃப்ஐஆர் போடல, ரெண்டு வருஷம் முன்னால வெட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு குடும்பத்தோட வாழும் உரிமையே பறிக்கப்படுது அந்த ஊர்ல.
அவங்க காம்ப்ரமைஸ் பேசுன அடிப்படையில் எதுவும் புகார் எதுவும் நீங்கள் கொடுத்தீங்க வாபஸ் வாங்கலையா?
வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க.
வாபஸ் வாங்கல. அவங்களாவே காவல்துறைக்கு போன் போன் செய்யும் போது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு அவங்க சொல்றாங்க, அவங்க எம்ம பண்ண வர சொல்லுங்க, ஏன் பிரச்சனையை வளர்க்குறாங்க.
முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். தமிழ்நாடு அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைதி பூங்கா. தூத்துக்குடி மாவட்டத்துல பண்டாரப்பட்டிங்கிற அந்த ஊர்ல தேவேந்திர குல மக்கள் அதிகமா இருக்காங்க. தொழில் செய்யறதுக்காக நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு குடும்பம் அங்க இருக்காங்க. ஒரே குடும்பம் தான், மூணு குடும்பமா இருக்காங்க. ஆனால் இவர்கள் சாதி திவசத்துடன் சாதி வெறியுடன் மதுபானம் அருந்திவிட்டு கஞ்சா அருந்திவிட்டு நாங்கள் பைசன் படம் பார்த்துட்டு வந்திருக்கோம், நாங்க யாரையாவது பிடிச்சி அடிப்போம் உதைப்போம் அப்படிங்கிற அடிப்படையில செயல்பட்டு இருக்காங்க. அவர்கள் மீது உடனடியாக டிஎஸ்பி மீது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. டிஎஸ்பி நேரடியாக விசாரிச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் போடப்பட்ட போது கூட இதுவரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலை. குற்றவாளிகள் கைது செய்யப்படாத மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து எல்லா சமுதாயமும் நம்ம அண்ணன் தம்பியா ஒற்றுமையா இருக்கும். ஆனா பிசிஆர் ஆக்டை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு வழக்கை வந்து புதுசா இன்னைக்கு வந்து எஸ்பி ஆபீஸ்ல கொடுக்குறாங்க. அவங்களுடைய அவர்கள் குற்றத்திலிருந்து தப்பிப்பதற்காக குற்றவாளிகள் எஸ்பி ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுல எந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு? பிசிஆர் ஆக்டை கொடுத்தால் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்கிறாங்களாங்கிற அளவுல ஒரு அவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பா இருக்கு. யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் குற்றவாளிகள். குற்றவாளிகள் மீது அரசு, தமிழக காவல்துறை உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்காத பட்சத்தில் நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்திலேயே நாடார்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நாடார்கள் என்ன செய்ய முடியும்?
தமிழக அரசு எதிர்த்து, தமிழக காவல்துறை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழக காவல்துறையே செய்து, காவல்துறை வந்து காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு, நீங்க எதுக்கு இங்க குடியிருக்கீங்க, நீங்க வீட்டை மாத்திட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அப்ப தமிழ்நாட்டுல காவல்துறை எதுக்கு இருக்கு, ஆட்சியாளர்கள் எதுக்கு இருக்காங்க? இதை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். உடனடியாக குற்றம் செய்த குற்றவாளிகள் மீது கைது செய்து அவர்களெல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்யணும். சாதி ரீதியான மோதல்களை இப்போ ஒரு கிராமத்துல உருவாக்கி இருக்காங்க. அது மாவட்டம் முழுவதும் உருவாகுனா என்ன நடக்கும்? இன்னைக்கு அண்ணன் தம்பியா இருக்கக்கூடிய அனைவரும் அடிச்சுக்கிட்டு சாகக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால தமிழக காவல்துறை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாடார் அமைப்புகள், நாடார் சங்கங்கள், நாடார் உறவினர்கள் எல்லாம் இணைந்து தமிழக காவல்துறையை தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்தை நாங்களெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு எஸ்பி போய் சொன்ன பிறகு என்ன நடக்குது?
அவங்க வந்து நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்களும் ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு கொடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் குற்றவாளிகள் கைது கைது செய்யப்படல. ஆனா குற்றம் செய்தவர்களை சாதி ரீதியாக எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, எங்களை வந்து சாதி ரீதியா திட்டாங்க, அதனாலதான் நாங்க இந்த மாதிரி செஞ்சோங்கிற மாதிரி எஸ்பி ஆபீஸ்ல போய் புகார் மனு கொடுத்து பிசிஆர் ஆக்ட ஒரு சட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக உருவாக்குறாங்க அப்படின்னா இது எந்த அளவு எந்த அளவுக்கு மோசமான நிலை இருக்கு. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செஞ்சால் இந்த மாதிரி நிலைமை வருமா? குற்றவாளிகளுக்கு காவல்துறையே வந்து பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் தூத்துக்குடியில நிலவுகிறது ஒரு வருத்தமான வேதனையான விஷயமா இருக்கு. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பொய் கம்ப்ளைண்டை எடுக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். அவர் எந்த சாதியா இருந்தாங்கன்னா யாரா இருந்தாங்க, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை.
அவங்க தரப்புல இருந்து யாராவது பேசணும்?
ஆமா
அம்மா யாராவது?
அம்மா நீங்க முன்னாடி வாங்க.